அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு விதமான தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குங்க. அந்த தாகத்தை ஆசைன்னு சொல்லலாம். சின்ன வயசுல பொம்மைக்கு ஆசை ஏற்படும், அதுக்கடுத்து கல்யாணங்கிற தாகம், அதுக்கப்புறம் குழந்தைங்கிற தாகம். இந்த தாகத்துக்கு தீர்வே கிடையாது. தனியுமான்னு கேட்டால் தனியாது. ஆனால் அந்த தாகம் ஏற்பட்ட உடனே நம்மளுக்கு விற்குது இல்லை, தண்ணி இல்லைன்னா விற்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் அந்த உயிரும் மனசும் யாருக்காக விற்கும் தெரியுங்களா? முருகனுக்காக விற்கும். அப்படி ஒருத்தருக்கு இந்த இடத்துல விற்குச்சு. அது யாருன்னா ஆஞ்சநேய சுவாமிங்க. ராமாயண காலத்துல ஆஞ்சநேயர் சஞ்சீவி பர்வதத்தை எடுத்துட்டு போறார் இலங்கைக்காக. லக்ஷ்மணன் அடிபட்டு கீழே இருக்கிறார். அவருக்கு அந்த மருந்துக்காக ராமனுடைய உத்தரவின் பேரில் சஞ்சீவி பர்வதத்தை ஆஞ்சநேயர் தூக்கி கொண்டு இலங்கைக்கு போயிட்டு இருக்கிறார். போற வழியில தாகம் ஏற்படுது. எப்படி சார் ஆஞ்சநேயருக்கு தாகம் ஏற்படும்? அவர் எவ்வளோ பெரிய வல்லவர், எவ்வளோ பெரிய கடவுள், அவருக்கே தாகம் ஏற்படுமான்னு கேட்டா, சில நேரத்துல இறைவன் நமக்கு அருள் புரியணும்னு நினைச்சிட்டாருன்னா அவருக்கு அவரே தாகம் ஏற்படுத்திக்குவார். அப்படி ஆஞ்சநேயருக்கு தாகம் எடுக்குது. தாகம் எடுத்தோன்னா யாரை கூப்பிடுவார்? வேற யாரை கூப்பிட்டுருப்பா? நம்மளுக்கு தாகம் இருந்தா யாரை கூப்பிடுறோம்? முருகான்னு தானே கூப்பிடுறோம். ஆஞ்சநேயரும் முருகான்னு ஒரு இடத்துல வந்து கூப்பிட்டார். அந்த இடத்துல தான் நானும் இன்னைக்கு நின்று பேசிட்டு இருக்கேன். Coimbatore ல அமைந்திருக்கக்கூடிய அனுவாவி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு திருக்கோவில், பேரிலேயே இருக்கு பாருங்க, அனுவாவி. அப்படி ஆஞ்சநேயருக்கு தாகம் எடுக்க முருகான்னு வேண்டார். முருகான்னு வேண்டுன அடுத்த நிமிஷம் முருகப்பெருமான் வந்து நின்று ஆஞ்சநேயருக்கு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்த அடுத்த நிமிஷம் என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம், சுவாமி தாகம் எடுக்குது, நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி பெருமான் திருச்செந்தூர்ல தான் சிவபூஜை செய்ய வேணும்னு நினைச்சு அதுக்கு தீர்த்தம் இல்லைன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் தன் திருக்கை வேலால நாளைக்கிணறுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தீர்த்தத்தை உருவாக்கினார். அது இன்னைக்கும் பாருங்க, நாளைக்கிணறுடைய வட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசா இருக்கும். அதுல இருந்து வர தண்ணி எங்கிருந்து வருதுன்னே தெரியாது, ஆனா வந்துகிட்டே இருக்கும். தினமும் லட்சோப லட்ச மக்கள் தினமும் அதுல நீராடுறாங்க, எடுத்துட்டு போறாங்க. இன்னைக்கும் அந்த தீர்த்தம் வத்தல. இன்னைக்கு நீங்க எனக்கு பின்னாடி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அதே மாதிரி முருகப்பெருமான் திருக்கையினால உருவாக்கப்பட்ட அற்புதமான ஒரு சுனை இங்க இருக்கு. இதுல இருந்து ரொம்ப மெல்லிசாதாங்க தண்ணி வருது. ஆனா இந்த ஊருக்கே அந்த தண்ணீர் பஞ்சத்தை தீர்த்து வைக்கிறது இந்த தண்ணி தான். எப்படி தலைக்காவேரி எப்படி ரொம்ப சின்னதா இருக்கோ அதே மாதிரி இருக்கு. இது அவ்வளவு டேஸ்டா இருக்குமா இங்க இருக்க மக்கள் எல்லாம் சொன்னாங்க. அந்த சுனையினுடைய பதிவை நான் அந்த வீடியோல கொடுத்துட்றேன். இந்த ஆஞ்சநேய சுவாமி இதை தாகம் தீர இந்த தீர்த்தத்தை குடிச்சு விட்டுட்டு முருகனையும் தரிசித்துட்டு திருப்பி இலங்கைக்கு போனதால இந்த இடத்துக்கு பேர் அனுமனுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வாவின்னு சொல்லக்கூடிய ஊற்றை உருவாக்கியதால் இந்த இடத்திற்கு பெயர் அனுவாவி. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சுயம்பு மூர்த்தி. ராமாயண காலத்துக்கு முன்பே இந்த கோவில் இருந்திருப்பதாக சான்றுகள் எல்லாம் நமக்கு தெரிவிக்கிறது. மேலும் என்னன்னா, இங்க இருந்த மைசூர் மன்னன் இதை காணா சுனைன்னு சொல்றான். ஏன் இதை காணா சுனைன்னு சொல்றான்னா, இந்த ஊற்றினுடைய ஸ்டார்டிங் எங்கன்னு இது நாள் வரைக்கும் யாருக்கும் தெரியாது, எங்க தொடங்குதுன்னு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அற்புதமான ஒரு தரிசனம் இன்னைக்கு முருகப்பெருமானுடைய அருளால, அவருடைய பெரும் கருணையினால சுவாமி என்னை இங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறார். உங்க எல்லாத்துக்காகவும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை பக்தர்களுடைய வாழ்வினுடைய ஏற்படக்கூடிய அத்தனை தாகத்தையும் இந்த அனுவாவி சுப்பிரமணிய சுவாமி தீர்த்து வைப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வாங்க. அமைதியான சூழல்ல குன்றெடுக்கும் இடமெல்லாம் குமரனருள் இருக்குங்கிறதுக்கு சான்றாக முருகப்பெருமான் இங்க இருக்கிறார். சமீபத்துல தான் அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. ஏன்னா பல காலங்களுக்கு முன்னால இயற்கை சீற்றத்தினால் கோயில் சிதலமடைந்து மீண்டும் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. மறக்காம வந்து சுவாமி தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுற தாகத்துக்கு அளவே இல்லைங்க. இந்த ஆசை பொங்கிட்டே இருக்கும். இந்த ஆசையை யார் அடக்க வல்லர் அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும்தான். அதனாலதான் அவருக்கு 12 கைகள், 12 கைகள் 6 முகங்கள்ல அருணகிரிநாதர் சொல்றார். எதுக்கு இத்தனை மிகப்பெரிய அவதாரம்னா, ஒவ்வொரு பக்தருடைய மனதிலும் எழக்கூடிய ஆயிரம் ஆயிரம் தாகங்களை எல்லாம் தீர்த்து ஒரு மனுஷனுக்கு கிடைக்காத இந்த வாழ்க்கையில கிடைக்காத ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா அது திருப்திங்கிற ஒரு விஷயம் தாங்க. அதனாலதான் லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு வார்த்தை ஒரு என்னன்னா, நித்திய திருப்தாயி நமஹா, என்னைக்கும் திருப்தியா இருப்பாள் அம்பாள். ஆனா நம்மளுக்கு அது கிடைக்குமா? ஒவ்வொரு நாளும் அந்த ஆசை பெருகிட்டே இருக்கு. அது வேணும், அது வேணும், இது வேணும்னு. எப்ப ஆசைங்கிற ஒண்ணு வந்து மனசுல விழுகுதோ அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக மனசு எதை வேணா செய்ய சொல்லி உத்தரவு போடும். அதை செய்வோம். கடைசியில அடிபட்டு வந்து நொந்து விழும்போது எல்லாம் விதின்னு சொல்லுவோம். இந்த விதியவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும்னு சொன்னா கலியுகத்துல கண்கண்ட தெய்வம் நம்மளுடைய முருகப்பெருமான் தான். அதனாலதான் எங்கே போனாலும் முருகனுடைய அற்புதத்துக்கும் அவர் செய்யக்கூடிய ஆச்சரியங்களுக்கும் பஞ்சமே கிடையாது. அப்படி ஒரு சாட்சியாக எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஊற்று இங்கே அனுவாவி சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருள் பரிபூரணமாக உங்கள் எல்லாத்து மேலே இருக்கணும்னு சொல்லி அருணகிரிநாதருடைய திருப்புகழை பாடி இந்த அற்புதமான இந்த அனுவாவி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தரிசனம் நடந்தது. நீங்களும் மறக்காம வாங்க. கீழே முகவரியை கொடுத்துறேன், மறக்காம வந்து தரிசனம் பண்ணுங்க. முருகனுடைய அருள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தாகத்தை தீர்த்து வைக்கும். நன்றி, வணக்கம்.